காதலை காதலால் காதல் செய். எனது அன்பு காதலியே, ஆசை எனக்கு தீரலையே, இன்னும் முத்தங்கள் நீ எனக்கு கொடுத்து விடு. என் இதயம் குளிரட்டும், என் உடல் செழிக்கட்டும், என் முகத்தை பார்த்து நீ என் முன்னின்று பேசிவிடு. என் அன்பே என்னிடம் ஓடி வா, ஆசையுடன் நீ ஓடோடி வா. உன் மடியில் நான் படுத்து உறங்கிடவே நீ மனம் விட்டு என்னிடம் பேசிடவே காதல் முழுவதும் இருவரும் பரிமாறி கொள்வோம். கட்டியணைத்து முத்தங்கள் தந்திடுவோம். தனிமையில் நான் இருந்தால் என் தாகம் தீராது, மோகமும் குறையாது. முட்கள் குத்தியது போல் என் உடல் ஆங்காங்கே வலி எடுக்கும். அதனால் நீயே என்னிடம் வந்துவிடு. நீண்ட நேரம் என்னோடு இங்கே இருந்து விடு. என் ஆசைகள் முழுவதும் தீர்ந்திடும் வரை பேசிவிடு. கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.